என்னதான் விதவிதமான மீன் வகைகள் இருந்தாலும் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சீ ஃபுட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா prawn தான். அந்த இறாலை வச்சு நீங்கள் சூப்பரான செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு காரசாரமாக இறால் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஹீட் ஆனதும் சோம்பு, க கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சதும் நல்லா பொடிசாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை பிறகு வதக்கி விட்டுருங்க. இது கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை table spoon chilli powder, அரை table spoon Kashmiri chilli powder add பண்ணி நாலு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை பிறகு வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கினோன்னே பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்ச ரெண்டு தக்காளி இருக்குது, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணி தக்காளியோட பச்சை வாசனை பிறகு வதக்கி விட்டுருங்க. நல்லா தக்காளியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்க இறால் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு இறாலேருந்து நம்ம தண்ணி நிறைய தண்ணி வருன்றதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தொக்கு பதத்துக்கு வர மாதிரி தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு செக் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு இது கொஞ்சம் இறால் பெருசுன்றனால பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான இறால் கிரேவி நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு வந்து இறால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரப்பராகவும் இருக்காமல் நல்லா சீக்கிரமாக வெந்து சூப்பராக இருக்கும். ஸோ கன்ஃபார்மாக இந்த இறால் தொக்கை கன்ஃபார்மாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இறால் தொக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவும் பார்த்திங்கன்னா கால் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இருந்தால் மேலே கொஞ்சம் போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான இறால் தொக்கு ரெடி ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறேன். பாய்.